Hi friends, welcome to Raja Rani channel. இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு பால்காரரோட கனவை தான் கதையாக பார்க்க போகிறோம். இந்த க கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். ஒரு ஊரில் ஒரு பால்காரர் வந்து நடந்தே போய் தலையில் சுமந்துக்கிட்டு போய் வீடு வீடாக பால் ஊற்றி வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த வேலை வந்து கஷ்டமாக இருந்தாலும் அவர் இஷ்டப்பட்டு செஞ்சுட்டு இருக்காரு. அவர் வந்து கொஞ்சமாக, அதாவது கொஞ்சமாக பால் கொண்டு போய் கொஞ்சமாக வியாபாரம், அதை வியாபாரம் பண்ணி கொஞ்சம் காசு தான் அவர் கையில் நிற்கிது. அங்கே ஒருத்தவங்கள பார்த்தா நிறைய பா வேறு ஒருத்தவங்க அங்கேருந்து வந்தவங்க பார்த்தா நிறைய ப பெரிய பெரிய பாத்திரத்தில் கொண்டு வந்து நிறைய சம்பாதிக்கிறத அவர் கண்ணில் பார்க்குறாரு. அப்போன்னு பார்த்து இவரும் நம்மளும் நாளையிலேருந்து பெரிய பாத்திரத்தில் பால் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பாத்திரத்தில் பால் கொண்டுட்டு போகிறாரு. அவருக்கும் நிறைய வருமானம் கிடைக்குது. அப்போ நிறைய வருமானம் கிடைக்கிறப்ப அடுத்த நாள் அவர் வந்து சந்தையில் போய் ஏதாவது வியாபாரம், அதாவது பிராணிகள் மாதிரி வாங்கி வீட்டில் வளர்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மிச்சப்படுற காசில் வாங்குறாரு. அப்படி தான் அவர் ஒரு வந்து கோழி குஞ்சு வாங்குறாரு. அந்த கோழி குஞ்சு வாங்கி வீட்டில் வளர்த்துட்டு இருக்காரு. அப்போ அடுத்த நாள் அவர் வியாபாரத்துக்கு போகையில் ஒரே கனவோடு போயிட்டுருக்காரு. நம்ம வந்து இன்றைக்கி ஒரு கோழி குஞ்சு வாங்கியிருக்கோம் நம்ம விற்ற காசுல இருந்து, நாளைக்கு வந்து ஒரு கோழி குஞ்சு நாலு கோழி குஞ்சு குட்டி போடும். அந்த நாலு கோழி குஞ்சு பெருசாகி நாற்பது, அது நாலு நாலு கோழி குஞ்சு குட்டி போடும். அந்த கோழி குஞ்சு பெருசாகி அது நாலு நாலு கோழி குஞ்சு குட்டி போடும். நம்மக்கிட்ட இப்படியே ஒரு பெரிய கோழி பண்ணையே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப தைரியம், அதாவது ரொம்ப ஹாப்பியாக கனவு லோகத்தில் மிதந்துக்கிட்டு நடந்து போகிறாரு. அந்த மாதிரி நடந்து போயிட்டு இருக்கையில் அவர் வந்து இடையில க தரையில் வந்து ஒரு கல் இப்படி நீட்டிகிட்டு இருந்திருக்கு. அந்த கல்லை அவர் பார்க்காமையே கனவுலையே மிதந்துட்டு போயிட்டு இருந்திருக்கிறாரு. அப்போன்னு பார்த்து அவர் நடந்துட்டு போயிட்டு இருக்கையில அந்த கல்லில் கால் மாட்டி கால் ஸ்லிப் ஆகி அவர் கீழே விழுந்துடுறாரு. பெரிய குவளையில் கொண்டுட்டு போன பாலும் செதறி விழுந்துருது. அப்போதான் அவருக்கு தோணிருக்கு, நம்ம வந்து அடுத்தவங்களை பார்த்து என்றைக்குமே வாழ கற்றுக்க கூடாது, நமக்கு என்ன வருமோ நம்மளால் என்ன முடியுமோ அதைத்தான் நம்ம செய்யணும். அடுத்தவங்களை பார்த்து செஞ்சோம்னா நம்மளால் முடியாது. எனக்கு இது ஒரு பாடமாக போச்சு, நான் கண்ட கனவு இனிமே பலிக்காது, நான் எப்போதும் போல் சின்ன குவளையில் கொண்டு போய் கொஞ்சமாக என் குடும்பத்துக்கு ஏற்ற வருமானத்தையே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நான் அடுத்த நாளையிலேருந்து சின்ன குவளையில் கொண்டுட்டு போய் அவருக்கு நிறையா, அதாவது அதுலேயும் கொஞ்சம் நிறைய க முன்ன வச்சுருந்த கஸ்டமர்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களையெல்லாம் பிடிச்சி சந்தோஷமாக அவர் எப்பவும் போல் அந்த தொழிலை பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, ஒருத்தரை பார்த்து நம்ம ஒன்றும் கற்றுக்கிற கூடாது, நமக்கு என்ன வருமோ அதைத்தான் செய்யணும். அடுத்தவங்களை பார்த்து கற்றுக்கிட்டு நம்ம வந்து தெரி தெரிஞ்சு கையில் இருக்கிறதையும் விட்டுட்டு போயிடக்கூடாது. இந்த கதை பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிவிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.